ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். நிதானம், தெளிந்த மனது, எவரையும் வசீகரிக்கக்கூடிய பேச்சும் தன்மையும் கொண்ட கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் தை மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, முதல்ல இந்த தை மாசம் வந்து ரொம்ப விசேஷமான மாசம். தை பிறந்தால் வழி பிறக்கும், சகல விதமான கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு சுப யோகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்துல வந்து ஒன்னாம் தேதி, தை மாசம் ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், மகர ஜோதி தரிசனம் கிடைக்கும். அதே போல ரெண்டு மூன்று தேதிகளில் மாட்டு பொங்கலும் காணும் பொங்கலும் வருகிறது. நான்காம் தேதி தை அமாவாசை வருகிறது. இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. அதோடு அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரத திருநாட்டின் குடியரசு தினம் வருகிறது. தை பதினெட்டாம் தேதி தை பூசம் வருகிறது. தை பௌர்ணமி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். அடுத்து வந்து ரொம்ப விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாசம் சுப முகூர்த்த நாட்கள்னு சொல்லி பார்க்குறப்ப மூன்றே மூன்று நாட்கள் தான் வருகிறது. பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு இந்த மூணு நாட்களும் சுப முகூர்த்த நாட்கள். அன்பர்களே, கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் பலன்களும் சாதகமாக இருக்கும். இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் வந்து சற்று ஏறக்குறைய கொஞ்சம் நிதானமாகத்தான் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறது. யோகாதிபதி அமர்ந்திருக்கின்றார், பிரச்சனைக்குரிய கிரகம் அமர்ந்திருக்கிறது. அதனால உங்கள் ராசியில முதல் வந்து சனி பகவான் ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு அஞ்சா அஞ்சாம் இடத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். அந்த குரு பகவான் தனாதிபதி, அவர் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கின்றார். அதுவும் வக்ர பார்வையாக பார்க்கிறார். அது ஒரு விஷயம். அடுத்து ஏழாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. இதுதான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. அதனால கும்பராசிக்காரர்களை இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய நிதானமான போக்கு மட்டும்தான் கை கொடுத்து உதவும். அதாவது புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் தயவு செய்து கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, சரிங்களா? அதாவது அவசரப்பட வேண்டாம்.
நிதானம் வேணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழப்பங்கள்னா தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளோ அல்லது வந்து மன உளைச்சலால் அலைச்சல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இந்த காலகட்டங்களில் கும்பராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. முதல் சொன்ன மாதிரி புது முயற்சிகளை தயவு செய்து ஒத்தி வையுங்கள். சுப முகூர்த்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஆண்களுக்கெல்லாம் சுப யோகங்கள் கிடைக்கும். ஆனா அந்த இந்த உங்க வாக்குஸ்தானமும் உங்களுடைய செய்கைகளும் வந்து கவனமாக இருந்தால் தட்டி போகாம சுபம் சுபமாகவே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது சுபம் வந்து பிரச்சனையா மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிரன் மறைந்து அமர்ந்திருக்கின்றார் பன்னெண்டாம் இடத்துல. அந்த மறைந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா காசு பணத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அதாவது நீங்க எதிர்பார்த்து சில விஷயங்களை காத்திருப்பீங்க, பொன்பொருள் சேர்க்கைகள் இருந்தாலும் சரி, அல்லது வீடு வாகனமா இருந்தா வாங்கலாம்னு நினைச்சு காத்திருப்பீங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். ஆனா தனாதிபதி குரு வந்து உங்களுக்கு ராசியை பாக் பாக்குறாரு. அப்படி பார்த்தாலுமே அவருடைய பார்வை வக்ர பார்வையா இருக்குது. அதனால முதல் விஷயமே பண பொருளாதாரத்தில் கும்பராசிக்காரர்கள் நிதானம் அதிகமாக தேவை. அதே போல அந்த கடன், அந்த வட்டி கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, தவணை கட்டுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துல கட்ட முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்காக நீங்க திரும்ப போய் கடன் வாங்கி கட்டினீங்கன்னா மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனம் மட்டும் இருந்துங்க தனவாக்கு ஸ்தானத்துல. அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுக்கறதா இருந்தா நிதானிச்சு கொடுங்க. இதை செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி இந்த மாசம் வந்து மாட்டிக்காதீங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம், தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. ஆனா அது எல்லாமே விரைய செலவா போகும், அது வேற விஷயம் உங்களுக்கு. இந்த அதுல வந்து புது முயற்சி செய்யறதா இருந்தா புதுசா தொழில் ஆரம்பிக்கிறேன் அல்லது புதுசா வந்து ஏதாவது ஒண்ணு செய்ய வீடு கட்டுறேன் அந்த மாதிரி ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் கடன் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். கடனை வாங்கி செஞ்சீங்கன்னா வட்டி கட்டுறதுல பெரிய பிரச்சனையா மாறிடும். அதனால இந்த மாசம் முழுவதுமே சற்று நிதானித்து எச்சரிக்கையாக செயல்படுங்கள். இப்போ வருஷம் பூரா வந்து சூரியன் வந்து இந்த மாசத்துல வந்து இப்படி சார் வரும்னு சொல்லி கேட்பீங்க. ஆனா கிரகங்கள் நான்கு ஒண்ணு சேரக்கூடிய அமைப்பு இந்த விரயத்துல வர்றதுனாலதான் இந்த மாசம் இந்த வருஷத்தை கொஞ்சம் கவனமா இருந்துங்கன்னு சொல்லி சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பெண்களுக்கு கணவன் மனைவி, ஏற்கனவே சொன்னேன், கணவன் மனைவி உறவில் அந்நிய நபர்களின் குறுக்கீடுகளோ அல்லது உறவினர்களுடைய குறுக்கீடுகளோ சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளே நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாசம் மட்டும் கொஞ்சம் நிதானமா செயல்பட்டீங்கன்னால் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இதனை வந்து தெய்வ அனுகிரகம் தான் உங்களுக்கு இந்த வட்டம் காப்பாற்றி கொடுக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நல்லபடியாக பயன்படுத்திங்க. இந்த மாதம் சுபமான மாதமாக உங்களுக்கு அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.
கும்பராசி நேயர்கள் பற்றி நீங்க பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா, சற்று பயமுள்ள மாதமாக இந்த மாதம் அப்படின்னு நீங்க ஒரு பயம், ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டீங்க. இது தொடர் இந்த மாதத்துல அது தொடருமா அல்லது இந்த மாதத்துல நின்றுமா? இந்த மாதிரி ஒரு ஒரு பயம், என்ன மாதிரியான பயம் அப்படின்ற பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா, நான் பயமுறுத்தலை. அதாவது ஒரு ஹைவேலையோ அல்லது ஒரு ரோட்லயோ வந்து நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம்னா ஒரு எச்சரிக்கை பலன்னு ஒன்று வச்சுட்டு வைப்பாங்க இல்லையா? ஸ்பீட் பிரேக் வருது அல்லது பேரிகார்டு வருது அப்படின்னு சொல்லி வைப்பாங்க இல்லையா? அப்போ வைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பயணிக்கக்கூடிய அந்த வேகத்தை வந்து குறைச்சிருவோம். குறைச்சிட்டு ஸ்பீட் பிரேக்குன்னா முழுமையாக அந்த வேகத்தை குறைச்சி அந்த த தடையை வந்து லைட்டாக தாண்டுவோம் இல்லையா? அது மாதிரி நம்ம ஒரு பிளான்லாம் போட்டு இதெல்லாம் செஞ்சு வச்சிருப்போம் இல்லையா? அந்த பிளானுக்கு இங்க தடை வரப்போகுது அப்படிங்கிறது எச்சரிக்கை பண்றதுக்கு தான் இந்த முதல் விஷயம் சொன்னேன். ஏன்னா பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த மகர ராசியில வந்து நாலு கிரகம் வந்து உட்கார்ந்துருக்கு. அந்த நாலு கிரகமே வந்து இந்த கும்பராசியை பொறுத்தளவுக்கு சாதகமான கிரகம், யோகமான கிரகம் தான். அப்ப இந்த யோக கிரகங்கள் பூரா மறையிறப்ப என்ன செய்யணும்னா நல்ல பலன்கள் பூரா அந்த கண்ணை கட்டின மாதிரி மறைஞ்சிரும். அப்ப என்ன செய்யணும்னா நம்ம நிதானமா போங்க, நிதானமா போங்கன்னா நாங்க சொல்லிட்டு வரோம். ஒரு பாலம் வருது பார்த்து போங்க, ஸ்பீட் பிரேக்கர் வருது பார்த்து போங்க, பேரிகாட்டு இருக்கு பார்த்து போங்க, அதனால கொஞ்சம் கவனமா போங்க கவனமா போங்கன்னு சொல்லி. நீங்க அதை மீறி அடிச்சு போனீங்கன்னா வளைஞ்சிருவோம் நெறிஞ்சிருவோம்னு சொல்லி போனீங்கன்னா ஸ்பீட் பிரேக்ல விட்டா எப்படி அடிச்சு தூக்கி எரியுமோ அது மாதிரி நீங்க அனுபவிச்சு தான் தீரணும், வேற வழி இல்லை. இப்ப நாங்க சொல்ற விஷயம் முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கை பழகுதான், வேற ஒண்ணும் இல்லை. கும்பராசி பொறுத்தளவுக்கு கெடுபலன்னு சொல்றதை விட எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கரெக்டா போயிடலாம். இல்ல எச்சரிக்கையை நீங்க மீறினீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய பலன்களை அனுபவிச்சு தான் தீரணும்.
அதாவது நீங்க சொன்னீங்க அந்த எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா அவங்க ஏற்கனவே திட்டமிட்டு சில பிளான்களை வச்சிருப்பாங்க, இந்த மாசத்துல ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க சொல்வதை பார்க்கும்போது இந்த திட்டங்களை வந்து அந்த திட்டமிடப்பட்ட அந்த செயலை வந்து தொடங்காம இருக்க நல்லது மாதிரி சொல்றீங்களே, அது உண்மையா?
இல்ல நான் தொடங்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. தொடங்குறதே கவனமா தொடங்குங்கன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. இது தொடங்கவே தொடங்காதீங்க, உங்களுக்கு இதாகும்னு சொல்லவே இல்லை உங்களுக்கு. அப்படி தொடங்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த பிளானை இன்னும் அதிகமாக இன்னும் வலுப்படுத்திக்கங்கன்னு தான் சொல்ல வந்தேன் உங்களுக்கு. இது நடக்க போகுது. ஒரு படத்துல படுற மாதிரி கா காத்தடிக்கிற நேரமாக வைக்க போனேன், மழை பெய்யறப்ப உப்பு வைக்க போனேன்னு சொல்லி, அப்போ நீங்க உங்க வேலை உப்பு வைக்கிறதா இருந்தாலும் மழை காலமா இருந்தா கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கணும்னு சொல்லி இல்லையா? அது மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு இந்த நேரத்துல இதை செய்யாதீங்க, கொஞ்சம் கவனமா பார்த்துக்கன்னு சொன்னேன் உங்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி.